Rahul Gandhi மேல சில வருடங்களாகவே நிறைய குற்றச்சாட்டுகள் முன் வச்சுட்டு இருந்தாங்க. அவருக்கு சரியா நிர்வாகம் பண்ண தெரியல, அதனாலதான் காங்கிரஸ் வந்து தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டு வருது அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் அவர் மேல வைக்கப்பட்டது. இதுக்கெல்லாம் பதில் சொல்ற விதமா என்னுடைய நிர்வாகம் சரியாதான் இருக்கு, வாக்கு திருட்டாலதான் பாஜக ஜெயிச்சிருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை இந்தியா முழுக்க பரவணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தோட சூளுரை எடுத்து களத்துல இறங்கி வேலை பார்த்துட்டு வராரு Rahul Gandhi அவர்கள். அதோடைய நிலைப்பாடு என்ன, என்ன மாதிரியான நிலைப்பாட்டை தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக எடுக்க போகிறாரு அப்படின்றதையும், தமிழ்நாட்டுல துப்புரவு பணியாளர்களை நள்ளிரவுல அவங்கள அகற்றி இருக்காங்க, அதுக்கான காரணம் என்ன, அதற்கு பிறகு தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான ஒரு பரபரப்பான சூழல் நடந்துட்டு இருக்கு, அது பத்தின தகவலையும் இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். Welcome to the K T V, நான் உங்கள் மதுமிதா. Rahul Gandhi அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக ரொம்ப தீவிரமா குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வராங்க. தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு ஆதரவா செயல்பட்டதுனாலதான் பாஜக ஜெயிச்சிருக்கு, அவங்க வந்து பதவி விலகணும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ஆரம்ப காலகட்டத்தில இருந்து சொல்லிட்டு வராரு. அதுல ஒரு பகுதியா சில நாட்களுக்கு முன்னாடி எல்லா ஆதாரத்தையும் சொல்லி பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சாரு. எந்த மாதிரியான முறைகேடுல அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் நாடு முழுக்க, இந்தியா முழுக்க பாஜக செஞ்ச இந்த முறைகேடை எல்லார்கிட்டையும் பரவ செய்யணும், அவங்க மனசுல பதிய வைக்கணும் அப்படின்றதுக்காக பேரணியா செல்ல போறோம் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு இரவு எல்லாரும் மெழுகுவர்த்தி ஏத்தி பேரணியா போக போறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் பதினேழுல இருந்து செப்டம்பர் ஒன்னாம் தேதி வரைக்கும் பதினேழு நாட்கள் இந்த ஒரு பேரணி நடைபெறும் அப்படின்றதையும் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இது இந்தியா முழுக்க நடக்க இருக்கு. தமிழ்நாட்டிலையும் ராயப்பேட்டை மணிகுண்டுல இருந்து சத்தியபவன் வரைக்கும் இந்த பேரணி நடைபெறும் அப்படின்னு தமிழ்நாட்டு தரப்பு காங்கிரசினர் சொல்லியிருக்காங்க. Rahul Gandhi அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுட்டு வந்தாரு. சுற்றுப்பயணம் போய் ஒவ்வொரு ஏரியாலையும் மக்களை சந்திச்சு நேரடியா ஒரு கள வேலை பண்ணாரு. அதே மாதிரி இப்ப பாஜகவுக்கு எதிரா இந்த தேர்தல் முறைகேடை கையில எடுத்துட்டு ஒவ்வொரு பேரணியா சென்று மக்கள் மனசுல பாஜக என்ன மாதிரி முறைகேடு பண்ணிருக்கு அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையத்தை ரொம்பவே நக்கல் அடிச்சு பேசியிருக்காரு. அது என்னன்னா, தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இறந்து போனவங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டவங்க ரெண்டு பேர் வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அப்ப போய் நான் தான் இறந்துட்டேன்னு சொல்லி அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருந்திருக்குன்னு சொன்னப்ப நீதிபதியே ஷாக்காய் என்னையா பண்றீங்க அப்படின்னு ஒரு கோபத்தோட கேட்டிருக்காரு.
அதை தொடர்ந்து Rahul Gandhi அவர்கள் இந்த மாதிரி இறந்து போனவங்கன்னு சொல்லி ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிற ஒரு ஏழு பேர் கொண்ட குழுவை அவரோட வீட்டுக்கு கூப்பிட்டிருக்காரு. வீட்டுக்கு கூப்பிட்டு எல்லார் கூடயும் உட்கார்ந்து பேசி டீ எல்லாம் குடிச்சு ரொம்ப சந்தோஷமா பேசியிருக்காரு. அப்ப அவர் என்ன ஒரு ட்வீட் போட்டிருக்காரு அப்படின்னா, என் வாழ்க்கையில நான் பல சுவாரஸ்யமான விஷயத்தெல்லாம் பார்த்திருக்கேன், ஆனா முதல் முறையா இறந்து போனவங்க கூட உட்கார்ந்து நான் டீ குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தை நக்கல் அடிச்சு பேசியிருக்காரு. அது ஏன்னா அவங்கதான் இறந்துட்டாங்களே, அவங்க கூட எல்லாம் எப்படி டீ எல்லாம் குடிக்க முடியும், இறந்து போனவங்க கூட நான் இப்ப டீ குடிக்கிறேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க வந்து அந்த ஏழு பேர்கிட்டயும் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இறந்துட்டீங்க, அதனால நீங்க டிக்கெட்டே இல்லாம டெல்லி முழுக்க போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு ரொம்பவே கிண்டல் அடிச்சு பேசியிருக்காரு. Rahul Gandhi இந்த முன்னெடுக்கிற போராட்டத்துல என்ன முக்கியமா சொல்ல போறாரு அப்படின்னா, வாக்கு திருடிதான் பாஜக வந்து ஜெயிச்சிருக்காங்க, அதனால அவங்க விலகணும், எங்களோட வாக்கு எங்களுடைய அதிகாரம் உரிமை அப்படின்ற ஒரு கோஷத்தை சொல்லிதான் இந்த பேரணியே நடத்த இருக்காங்களாம். இதுக்கு தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து என்ன எதிர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Rahul Gandhi ஆதாரமே இல்லாம குற்றம் சாட்டிட்டு வராரு, அதனால அவர் எழுத்து பூர்வமா ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்க, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஓட்டு போட்டதா சொன்னாங்கல்ல, அதுக்கான ஆதாரத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் அவங்க தரப்புல இருந்து சரியான எதிர்ப்பை சொல்லாம Rahul Gandhi சொல்றதுக்கான ஆதாரத்தை வாய்மொழியா இல்லாம எழுத்தா கொடுங்க, அப்பதான் நாங்க வந்து கன்சிடர் பண்ணுவோம், சும்மா பொய்யான ஒரு கருத்தை பரப்பாதீங்க, அது மட்டும் இல்லாம வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து வாக்காளர்களை இழிவுபடுத்துறீங்க, அது எந்த வகையில நியாயமா இருக்கும் அப்படின்னு பல கேள்விகளை தேர்தல் ஆணையம் கேட்டிருக்கு. இந்த நிலையில பார்லிமெண்ட்ல கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க எதிர்கட்சியா எத்தனை வருஷம் வேணாலும் உட்கார்ந்துக்கிறோம், ஆனா இதை வந்து மக்கள் தீர்மானிக்கணும், தேர்தல் ஆணையம் தீர்மானிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு Rahul Gandhi க்கு ஆதரவா கனிமொழி அவர்களும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. எதிர்கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் இந்த விஷயத்துல ரொம்ப ஒற்றுமையா செயல்பட்டுட்டு வராங்க. இதுல என்ன ஒரு விஷயம் பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, Rahul Gandhi அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டை யாருமே அவர் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக ஏத்துக்கல. எல்லா ஊடகங்களும் களத்துல இறங்கி வேலை பாக்குறாங்க. அவங்களும் ஒரு பக்கம் ஆய்வு, Rahul Gandhi எப்படி ஆய்வு பண்ணி சொன்னாரோ அதே மாதிரி ஒரு ஆய்வை ஊடகங்களும் நாளிதழ் பத்திரிகைகளும் செஞ்சுட்டு வராங்க. அதை வந்து த இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழும் உறுதிப்படுத்துறாங்க. அவங்கள சார்ந்த ஒரு குழு Rahul Gandhi எப்படி ஆய்வு பண்ணாரோ அதே மாதிரி அவங்க போய் ஆய்வு பண்ணப்பையும் Rahul Gandhi சொன்ன எல்லா குற்றச்சாட்டுகளும் உண்மை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மகாதேவபுரத்துல புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தான் அதிகமா இருக்காங்க, அவங்க தான் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்தை அவங்களும் முன்வைக்கிறாங்க. அதனால Rahul Gandhi அவர்கள் பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்றாரு அப்படின்னு மட்டும் இதை எடுத்துக்க முடியாது. அவர் சொல்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையா இருக்கிறதுனால இதுல எல்லா தரப்புல இருந்தும் தீவிரமா ஆய்வு பண்ணணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு. இது எல்லா தரப்புல இருந்தும் பார்க்கிற ஒரு மிக மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு. அது என்னன்னா, இது இப்பதான் வெளி வருது, ஆனா இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சம் பேசப்பட்டது. அது என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமா தேர்தல் ஆணையம் அந்த எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட முழுசாவே கொடுக்கல. எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க அப்படின்ற சொல்றதுக்கே அவங்க நிறைய டைம் எடுத்துக்கிட்டாங்க. அதுதான் ஏன் அப்படின்னு அப்பயே நிறைய கேள்வி எழுப்பப்பட்டது. சில மாநிலங்கள்ல ரெண்டு கட்ட தேர்தல் நடக்கும். அந்த ரெண்டு கட்ட தேர்தல் நடக்கிற இடைவெளியில எல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரம் பண்றாங்க, அதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் அனுமதி கொடுக்குது, அப்பவே பாஜகவுக்கு ஆதரவா தேர்தல் ஆணையம் நடக்குது அப்படின்னு சில குற்றச்சாட்டுகள் தான் முன் வச்சுட்டு வந்தாங்க. ஆனா Rahul Gandhi சொன்ன குற்றச்சாட்டுக்கு பிறகு பாஜகவுக்கு மொத்தமான ஒரு ஆளாதான் தேர்தல் ஆணையம் செயல்படுது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இப்ப முன்வைக்கிற ஒரு கருத்தாவும் பார்க்கப்படுது. தேர்தல் ஆணையம் மேல எந்த ஒரு தப்பும் இல்லை, எந்த ஒரு முறைகேடும் இல்லை அப்படின்னா அவங்க எல்லாத்தையும் சரியான ஒரு முறையில பண்ணியிருந்தாலே இது இவ்வளவு பெரிய சர்ச்சையா ஆகியிருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு காலகட்டத்திலிருந்தே ஒருத்தருக்கு ஒரு ஓட்டு அப்படின்ற ஒரு சட்டப்பூர்வமான நடைமுறை தான் இந்தியால இருக்கு, இந்தியால பின்பற்றப்படுது. அதுதான் வந்து ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்க ஒருத்தருக்கு எப்படி ஒரே தொகுதியில நாலு ஓட்டு, ஒரே தொகுதியில இல்லாம மற்ற மாநிலங்களுக்கும் ஓட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இங்க முன்வைக்கப்படுது. Rahul Gandhi என்ன ஒரு கருத்தை சொல்றாரு அப்படின்னா, இவங்க இதையே வேலையா வச்சுட்டு இருக்காங்க, ஒவ்வொரு தேர்தலையும் கும்பலா கார் எடுத்துட்டு போய் அங்க ஓட்டு போட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போறாங்க, இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் எல்லா தேர்தலையும் நடந்துட்டு இருக்கு, அதனாலதான் பாஜக ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு ரொம்ப அழுத்தமா Rahul Gandhi சொல்லிட்டு வராரு. சொன்னது மட்டும் இல்லாம இது ஒரு பெரிய போராட்டமாவும் உருவாக்குறதுக்கான முயற்சியை அவர் பண்ணிட்டு வராரு. பாஜக அமைச்சர் அனுராக் தாகூர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க எல்லா தொகுதியிலயும் பாஜக முறைகேடு பண்ணிருக்கு, போலி ஓட்டை வாங்கி தானே ஜெயிச்சது அப்படின்னு சொல்றீங்க, எங்களுக்கே உங்க மேல சந்தேகமா இருக்கு. அதாவது Rahul Gandhi நின்ன தொகுதியும் சரி, பிரியங்கா காந்தி, அபிஷேக் பானர்ஜி அவங்க நின்ன தொகுதியில கூட போலியான ஓட்டுகள் போட்டுதான் ஜெயிச்சாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு காங்கிரஸ் மேல இவரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. காங்கிரஸ் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எல்லா இடத்துலயுமே போலி வாக்காளர்கள் ஓட்டு போடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தான் காங்கிரஸ் வைக்கிறாங்க. அதுக்கு ஆதரவாதான் இப்ப இவரு சொல்ற ஒரு கருத்தும் பார்க்கப்படுது. இவரும் என்ன சொல்றாரு, நீங்களும் போலி ஓட்டு போட்டுதான் ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல போலி ஓட்டு போட்டுதான் இந்த தேர்தல் நடந்திருக்கு அப்படின்னு எல்லா தரப்புல இருந்தும் சொல்ற ஒரு கருத்தா பார்க்கப்படுது. இதுல மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு, அதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் உடந்தையா இருந்திருக்கு. இதுதான் எல்லாரும் சொல்ற ஒரு கருத்தா இருக்கு. இதுல நீதிமன்ற தரப்புல இருந்தோ அததான் சொல்லப்படுது. அது ஒருவேளை உறுதியாயிடுச்சு அப்படின்னா எஸ் ஐ ஆர் மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை மொத்தமா போயிடும். நடுநிலையா இருக்கிற தேர்தல் ஆணையம் நடுநிலையா இல்லாம செயல்படுறாங்க அப்படின்ற ஒரு அச்சம் இப்ப மக்கள் மத்தியில அதிகமாயிடுச்சு. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. Rahul Gandhi சொல்லிட்டு வந்த குற்றச்சாட்டுக்கு நடுவுல நீதிமன்றம் பரபரப்பான ஒரு உத்தரவை கொடுத்திருக்கு. அது என்னன்னா, தேர்தல் ஆணையம் பீகார்ல இருந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்குனாங்களே, அதுக்கான காரணத்தோட இணையத்துல வெளியிடணும். எதுக்காக அவங்கள நீக்குனீங்க அப்படின்ற ஒரு காரணமும், அதுல யார் யார் பேர்லாம் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அவங்களுடைய முழு விவரமும் அந்த இணையதளத்துல வெளியிடணும். அது மூலமா எல்லாரும் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு நாளைக்குள்ள கெடு விதிச்சுதான் இந்த ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்காங்க. வர செவ்வாய்க்கிழமைக்குள்ள இது நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான விசாரணை அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நடக்கும் அப்படின்றதையும் நீதிபதி சூரியகாந்த் ஜாய் மல்லையா அமர்வுல தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எஸ் ஐ ஆர் திருத்தத்துல ஆதார ஒரு அடையாள ஆவணமா சேர்க்காம இருந்தாங்க. அதுக்கான விளக்கத்தையும் கேட்டிருக்காங்க நீதிமன்றம். இதுக்கு சரியான ஒரு விளக்கத்தை தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கான விசாரணை வெள்ளிக்கிழமை ரொம்ப தீவிரமா நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பிரதமர் மோடிக்கு நாலு ஆண்டு காலம் ஆட்சி இருக்கு. அதனால எப்படியாவது அவரு ஆட்சியை கவுக்கணும் அப்படின்றதுக்காக Rahul Gandhi அவர்கள் தரப்புல இருந்து இந்த ஒரு விஷயத்த ரொம்ப சீக்கிரமா விட மாட்டாங்க. இதுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுத்து இதுக்கு நல்ல முடிவு வர வரைக்கும் Rahul Gandhi தரப்புல இருந்தும் காங்கிரஸ் தரப்புல இருந்தும் அது மட்டும் இல்லாம இந்திய கூட்டணியில இருக்கிற எல்லா கட்சிகளும் சேர்ந்து இதுக்கு ஒன்னா வேலை பார்த்து ஒரு முடிவு கொடுக்காம விட மாட்டாங்க அப்படின்றதுதான் இது வரைக்கும் தெரியுது. போக போக தான் தெரியும் இதோடைய நடவடிக்கை எந்த மாதிரியான ஒரு முடிவை போய் கொடுக்கும் அப்படின்றதும் போக போக தான் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயமா இருக்கு. தமிழ்நாட்டுல துப்புரவு பணியாளர்கள் பதிமூன்று நாளுக்கு மேல போராடிட்டு வந்தாங்க. அந்த நிலையில தான் உயர் நீதிமன்றம் என்ன ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு அப்படின்னா, நீங்க போராடணும் அப்படின்னா போராடுறதுக்கான வேற ஒரு இடம் இருக்கு. நீங்க சரியான முறையில மனு கொடுத்துட்டு நீங்க ஒரு இடத்துல போராடுனீங்கன்னா அது தப்பு கிடையாது. ரிப்பன் மாளிகை போராடுறதுக்கான இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கலைக்கிறதுக்கான உத்தரவு கொடுத்தாங்க. ஆனா அவங்க யாருமே அங்க இருந்து போகாததுனால போலீஸ் வந்து வேற வழியே இல்லாம அவங்கள வலுக்கட்டாயமா குண்டு கட்டா தூக்கிட்டு போய் அவங்கள கலைச்சு அப்புறப்படுத்தினாங்க. இந்த ஒரு விஷயம் இரவு பதினொன்றரை மணிக்கு நடந்திருக்கு. இதுக்கப்புறமா தமிழ்நாட்டு அரசியல்ல மற்ற எதிர்கட்சிகள் சேர்ந்தவங்க எல்லாருமே அவங்களுடைய எதிர்ப்பை சொல்லிட்டு வராங்க. அவங்க மனுஷங்க தானே, எதுக்காக நீங்க அப்படி தூக்கிட்டு போறீங்க அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து கண்டனத்தையும் எதிர்ப்புகளையும் கொடுத்துட்டு வராங்க. தவெக தலைவர் விஜய் அவர்கள் இப்ப நடக்கிறது மக்களாட்சியா இல்ல கொடுங்கோல் ஆட்சியா, அவங்க மனுஷங்க தானே, எதுக்காக அவங்கள பண்றீங்க அப்படின்னு அவருடைய தரப்புல இருந்து ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்திருக்காரு. அதே மாதிரி இ பி எஸ் அவர்களும் அவரோட சார்பா கண்டன அறிக்கையை முன் வச்சிருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் எதிர்ப்பை மீறி போராட்ட களத்துக்கு போனதுனால நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அவர் மேல தொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி துப்புரவு பணியாளர்களை அகற்ற பண்ணதுக்கு அப்புறமா மிகப்பெரிய போராட்டம் மறுபடியும் தமிழ்நாட்டுல வலுத்துட்டு வருது. நந்தனம் கல்லூரி மாணவர்களும் அவங்களுக்கு ஆதரவா நாங்க போராடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கல்லூரி வாசல்லையே போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்துல இருபதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு சட்டக்கல்லூரி மாணவரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு தரப்புல இருந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையும் சரியா மனு கொடுத்து நீங்க வழக்கு தொடுந்தீங்க அப்படின்னா இதை நாங்க விசாரணைக்கு எடுத்துப்போம் அப்படின்னு நீதிமன்றமும் சொல்லியிருக்காங்க. அவங்க தரப்புல இருந்து இன்னொரு கருத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க போராடுங்க, அது தப்பு கிடையாது. ஆனா போராடுறதுக்கு ஒரு சரியான இடத்தை நீங்க அனுமதி பெற்று காவல்துறையுடைய அனுமதி வாங்கி போராடுங்க அப்படின்ற ஒரு கருத்தை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துல மேயர் பிரியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க நைட்டுன்னு கூட பார்க்காம பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருந்தோம். அமைச்சர் நேரு, அமைச்சர் சேகர் பாபு போன்றவங்களா வந்து காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா அவங்க தான் வந்து பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள இந்த போராட்டத்தை கைவிட்டுட்டு நீங்க வேலைக்கு திரும்பணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்க ஒண்ணும் உங்களை கலைக்க சொல்லல, இது வந்து நீதிமன்றத்துடைய உத்தரவு, அதுக்கு நீங்க ஒத்துழைச்சு இந்த இடத்தை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நைட்டு அவங்க ஒரு பக்கம் பேட்டி கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு நல்ல ஒரு சலுகையை கொடுத்திருக்காங்க. இப்ப வரைக்கும் போராட்டக்காரர்கள் யாருமே போராட்டத்தை முழுசா கைவிடல. அவங்க எல்லாரையுமே கூட்டிட்டு போய் மண்டபங்கள், அதாவது வேளச்சேரி, மவுண்ட் ரோடு, நீலாங்கரை அந்த அந்த மாதிரி பகுதியில இருக்கிற மண்டபங்கள்ல அடைச்சு வச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஆதரவா அமைச்சரவை கூட்டத்துல சில முடிவுகள் எடுத்திருக்காங்க. அது என்னன்னா, இந்த ஒரு அறிவிப்பை யாரு கொடுக்குறா அப்படின்னா அமைச்சர் தென்னரசு தான் இந்த அறிவிப்பை கொடுக்குறாரு. அவர் சொல்லும் போது என்ன ஒரு வார்த்தையை சொல்லி சொல்றாரு அப்படின்னா, மு க ஸ்டாலின் அவர்கள் துப்புரவு தொழிலாளர்கள் மேல எதிரானவங்க கிடையாது, அவங்கள சார்ந்து எப்பவுமே தான் முதல்வர் செயல்படுவாரு அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. மொத்தம் ஆறு அறிவிப்புகளை கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, துப்புரவு தொழிலாளர்கள் இந்த மாதிரி வேலை பாக்குறதுனால அவங்களுக்கு வந்து தோல் பிரச்சனை, அந்த மாதிரி மருத்துவம் சார்ந்து வர்றதெல்லாம் மருத்துவ காப்பீடு மூலமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமா அவங்க காலையிலேயே எழுந்து வேலைக்கு வர்றதுனால காலையில அவங்களால சமைக்க முடியாது, அதனால காலை உணவை நாங்களே குடுக்குறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதை முதல்ல சென்னையில இருந்து ஆரம்பிச்சு படிப்படியா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராமப்புறங்கள்ல இருக்கிற துப்புரவு தொழிலாளர்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் சார்பா வீடு கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பிள்ளைகள், அதாவது துப்புரவு பணியாளர்களுடைய பிள்ளைகள் எந்த பள்ளியில படிச்சிருந்தாலும் அவங்களுடைய உயர்கல்விக்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயர்கல்வி, விடுதி, அவங்க எங்க தங்கி படிச்சாலும் அதுக்கான சலுகையை தமிழ்நாடு அரசு கொடுக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சுய தொழில் நீங்க தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கும் நாங்க வந்து சுய உதவி குழுக்கள் மூலமா முப்பத்தஞ்சு சதவீத விழுக்காடு உங்களுக்கு கொடுக்குறோம் மானியமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க கடன் வாங்கிட்டு திருப்பி கட்டுறதுக்கு ஆறு சதவீத விழுக்காடு மானியம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த நிலையில துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஆதரவா தமிழ்நாடு அரசு இவ்வளவு சலுகை கொடுக்கறதுனால சீக்கிரமா அவங்க பணி திரும்பணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன ஒரு கருத்து முன்வைக்கிறாரு அப்படின்னா, ஏற்கனவே பத்து மண்டலங்கள்ல தனியாருக்கு ஒப்படைச்சது ரொம்ப சுமூகமா வேலை போயிட்டு இருக்கு. இப்ப இந்த ரெண்டு மண்டலங்கள் தான் இந்த பிரச்சனை இருக்கு, அவங்களும் சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டு வேலைக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில கடலூர்லயும் துப்புரவு தொழிலாளர்கள் வந்து போராட்டத்துல ஈடுபட்டுட்டு வராங்க. அவங்க எதுக்காக போராடுறாங்க அப்படின்னா, மூணு மாசம் சம்பளம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, எங்களுக்கு மூணு மாசமா சம்பளம் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசு சலுகைகளை அறிவிச்சா மட்டும் போதாது, சரியான முறையில செயல்படுத்தணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய கோரிக்கையாவும் முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப துப்புரவு தொழிலாளர்களுக்கு இவ்வளவு சலுகைகள் கொடுக்குறீங்க, அதை வந்து வெறும் வாய் வார்த்தையா இல்லாம செயல்முறைப்படுத்துங்க. ஏன்னா இந்த இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளியா இருந்தது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்குறுதி தான். அந்த வாக்குறுதியை மையமா வச்சுதான் இவங்க போராட்டத்துல இறங்குனாங்க. அவர் சொன்ன வாக்குறுதியை வச்சுதான் எதிர்கட்சியினரும் எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு வராங்க. அதனால ஒரு வாக்குறுதி கொடுக்கும் போது இது செயல்படுத்த முடியுமா முடியாதா அப்படின்னு ஆராய்ஞ்சு ஒரு முடிவை கொடு ஒரு வாக்குறுதியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப சலுகைகள் கொடுத்திருக்காங்க, அதையும் முறை முறையா செயல்படுத்தணும் அப்படின்றதுதான் துப்புரவு தொழிலாளர்களுடைய ஒரு கோரிக்கையா முன்வைக்கிறாங்க. இது போன்ற மேலும் ஒரு தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி.